அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது எட்டாம் வகுப்புக்குரிய கணக்கு எண்கள்ங்கிற யூனிட்டில் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி மூணு ஒன்றை பார்க்க போகிறோம். அதில் சுருக்குகளை இரண்டாவது கணக்கு ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஒன்று ஒன்பது பை பதினாறு ஈக்குவல் டு என்ன அப்படின்னு சொல்லி கணக்கு கேட்கப்பட்டிருக்கு. இது என்ன பின்னத்தில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கலப்பு பின்னத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதனுடைய வர்க்கமூலம் கண்டுபிடிக்கணும். அதில் முதல் ஸ்டெப்பு நம்ம இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா கலப்பு பின்னத்தில் கொடுக்கப்பட்டதை ஃபஸ்ட்டு நம்ம தகா பின்னமாக ஃபஸ்ட்டு மாற்றிக்கிறோம். தகா பின்னமாக மாற்றும் பொழுது ஓர் பதினாறு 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 ஒன்பது கூட்டினா இருபத்தி ஐந்து. அப்போ தொகுதியில் இருபத்தைந்து வரும், பகுதியில் பதினாறு. இப்போ பாருங்கள், அடுத்த ஸ்டெப்பு இருபத்தஞ்சு என்பது தனித்தனியாக கூட எழுதிக்கலாம். இருபத்தைந்து பை ஸ்கொயர் ரூட் ஆஃப் பதினாறு. இப்போ இருபத்தைந்துங்கிறது எதனுடைய ஸ்கொயர்னு பார்த்தீங்கன்னா ஐந்து ஸ்கொயர். ஸ்கொயர் ரூட் ஆஃப் இருபத்தஞ்சு நான் எப்படி எழுதியிருக்கேன்? ஐந்து ஸ்கொயர், ஐந்து இன்ட்டு ஐந்து. அதே மாதிரி பதினாறை நான்கு ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். இப்போ இதை ஸ்கொயர் ரூட் ரிமூவ் பண்ணோம்னா ஐந்து ஸ்கொயர் ஸ்கொயர் ரூட்டில் இருக்குது பார்த்தீங்கன்னா அப்போ என்ன வந்துடும் ஆன்சரு? ஐந்து பை நான்கு. இது ஐந்து ஸ்கொயருடைய ஸ்கொயர் ரூட் என்னது? வர்க்கமூலம் என்ன? ஐந்து. நாலு ஸ்கொயர் அப்படின்னா நாலு இன்ட்டு நாலு அப்படின்னா ஒரு நாலு எடுத்துக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஐந்தை நாலால் வகுக்கிறப்ப ஓர் நாள் நாலு, மீதி ஒன்று பை நான்கு. இதுதான் வந்து இந்த கணக்குக்குரிய விடையாகும். தேர்ஃபோர் ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஒன்று ஒன்பது பை பதினாறு ஈக்குவல் டு ஒன்று ஒன்று பை நான்கு. கொடுக்கப்பட்ட கலப்பு பின்னத்தை ஃபஸ்ட்டு தகா பின்னமாக மாற்றிக்கிட்டு அப்புறம் ஸ்கொயர் ரூட் வர்க்கமூலம் எடுத்து ஆன்சரை கண்டுபிடிச்சி போட்டிருக்கேன். புரிஞ்சுங்களா?